தமிழ்நாட்டுல இந்த ஒரு கோவில்ல இருக்கிற கலைநுட்ப சிற்பக்கலை நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அது ஒரு ராஜராஜ சோழன் காலத்துல இப்படி எல்லாம் கூட வாழ்க்கையை வாழ்வாங்களான்னு சொல்லிட்டு தத்ரூபமான சிலைகள்லாம் இந்த கோவிலை சுத்தி திரும்புற இடமெல்லாம் குட்டி குட்டி சிலைகளை செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த கோவிலை ரீச் பண்றதுக்கு மயிலாடுதுறையில இருந்து கிளம்பி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற ஐராதீஸ்வரர் கோவிலுக்கு தான் மக்களை விசிட்ட போட்டு. இந்த கோவிலை இரண்டாவது ராஜராஜ சோழன் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூத்தி ஐம்பதாவது வருஷத்துல பலமான கட்டுமான பணியில கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல போகும்போது இசை படிக்கட்டுன்னு அந்த படியில நீங்க கையை வச்சு தட்டினா சரிகமா அழகான இசை ஒலி கேட்கும் மக்களே. அதோட இந்த கோவிலோட அதிசயம்னா இந்த கோவில் உள்ள சுத்தி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டாயிரம் சிற்ப கலைகளை செதுக்கி வச்சிருப்பாங்க. அப்படி கோயிலோட மண்டபத்துக்குள்ள போனீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களோட சிற்பங்கள்ல இந்த ஸ்தூண்ல செதுக்கி வச்சிருப்பாங்க. அதோட இந்த கோவில என்ன ரொம்ப வியக்க வச்ச ஒரு விஷயம்னா யானை குதிரையெல்லாம் தேரை இழுத்துட்டு போற மாதிரி ரொம்ப நுணுக்கமான சிற்பங்கள்லாம் அழகா செதுக்கி வச்சிருந்தாங்க. இந்த கோவிலோட விமானத்தோட ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி உயரத்துல கட்டியிருக்காங்க மக்களே. தஞ்சை பெருவுடையார் கோவில் அதே மாதிரியான கட்டுமான அமைப்புல இந்த ஒரு கோவிலையும் கட்டியிருக்காங்க மக்களே. கல்வெட்டிலிருந்து கலைநுட்ப சிற்பங்கள் வரை ஏகப்பட்டது இருக்கு மக்களே. லைஃப்ல ஒன் டைம் வச்சு விசிட் பண்ணி பாருங்க.